அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன். செப்டம்பர் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மகர ராசி காலப்புருஷ தத்துவப்படி பத்தாம் ராசியான மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி சனி ரெண்டாம் இடம் குடும்பம் தனம் பாகிஸ்தானத்தில் இருக்காங்க, கும்பராசியில் இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்கார். ராசிக்கு வந்து பாருங்கள் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல புதன் கடகராசியில் இருக்கார். எட்டாம் இடத்துல சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சிம்ம ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி கொண்டான கிரகநிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் ராசிநாதன் நல்லா இருக்காருங்க. ரெண்டாம் இடம் குடும்பம் தானே வாக்குஸ்தானத்தில் இருக்கார். இப்போ தான் மகர ராசிக்காரன் கொஞ்சம் வேகமாக துடிப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏழரை சனியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்கீங்க. அடுத்த வருஷமெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு விலகிடும். உங்கள் ராசி குரு பார்க்குறது ஒரு யோகம். பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் மகர ராசிக்கு அஞ்சாம் இட பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு இருக்கார். அதிர்ஷ்டம் கிடைக்கும் இந்த மாதம், நல்லது நடக்கும். சரிங்களா? செவ்வாய் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு இடத்துல இருக்கார். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். வருமானம் வரும், பணம் வரப்போகுது இந்த மாதம். மூணாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து முயற்சி தூண்ட வைப்பார் உங்களை. மூணாம் அதிபதியும் நல்லா இருக்கார், குரு நல்லா இருக்கார். அப்போ முயற்சிக்காக இது எவ்வளோ முயற்சி பண்ணீங்க இதுக்கு முன்னாடி ஒன்றும் நடக்கலை. எவ்வளோ முயற்சி எடுத்திருப்பீங்க, எதுவும் நடந்திருக்காது, எல்லாம் தடங்களாக தான் இருந்திருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே ஒரு சில மகர ராசினர்கள்லாம் அடிமேல் அடி விழுந்தது, இன்னும் எந்திரிக்காமல் இருக்காங்க. அந்தளவுக்கு மன உளைச்சல், மன கஷ்டம், பண கஷ்டம், கடன் தொல்லை அதிகரிக்கிறது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு உங்கள் வாழ்க்கை. இந்த செப்டம்பர் மாதம் சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும், சந்தேகமே கிடையாது. முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி தான் அந்த மாதம். நல்லா இருக்குங்க இந்த மாதம். நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி செவ்வாய் வந்து பாருங்கள் ஆறாம் இடத்துல இருக்கார். ருணரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. வீடு வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க, ஒரு நிலம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க, ஒரு பிளாட் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு லேண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். இப்போ நாலு ஆறு கனெக்ட் ஆகுது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அஞ்சில் குரு இருக்கார்.
அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறது புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம், அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை இந்த மாதம் கிடைக்கும். சொந்த தொழில் நல்ல தொழில் அமையும் உங்களுக்கு. ஏன்னா ஏழரை சனி முடிகிற பகுதியில் தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்லா இருக்குங்க இந்த மாதம். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாட்டுக்காக வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். படிக்கிறதுக்காக மாணவர் வெளியூர் வெளிநாடு போகலாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. உங்களுக்கு பாருங்கள், ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாருங்கள் நிறைய எதிரி தொல்லை இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிரி இருந்து இருப்பாங்க, கூட இருக்கவங்களே எதிரியாக இருப்பாங்க. இதெல்லாமே இல்லாத மாதமாக உங்களுக்கு இருக்கும். எதிரி அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க, அது நடக்கும். ஏன்னா ஆறில் செவ்வாய் இருந்து எதிரியை வளர விடாமல் தடுப்பார், எதிரி இல்லாமல் பண்ணுவார். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய நடந்துகிட்டு இருக்குங்க சார், அலை அலைஞ்சிட்டே இருக்கோம், சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்கள சமாளிச்சிருவீங்க இந்த மாதம். உங்களை விட்டு பிரச்சனைகள் விலக போகுது, ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இந்த மாதம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்குங்க, நல்ல வரன் தேடி வரும் இந்த மாதம். சரிங்களா? முயற்சி பண்ணுங்கள், உங்கள் மனசுக்கு பிடிச்ச நல்ல வரன் இந்த மாதம் தேடி வரும். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கார். எட்டாம் இடத்துல சூரியன் இருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துலேருந்து நடுப்பகுதிக்கு மேலே ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். ஒரு சில பேத்துக்கெல்லாம் அரசாங்கம் மூலம் அரசாங்கம் மூலமாக சில உதவி கிடைக்கிறது, அரசாங்க வேலை கிடைக்கிறது, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் நடக்கும். கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க சார், கவர்மெண்ட் ஜாப் எப்போ கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஒரு சில மகர ராசி நேயர்களுக்கு தந்தை மூலமாக உதவி கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லலாம் இந்த மாதம். சரிங்களா? இந்த மாதம் பாருங்கள், தூர பிரயாணம், படிக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு போகிறது, தொழில் பண்ணுறதுக்காக வெளிநாடு போகிறது, இல்லை தொழிலே மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் பாருங்கள், உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, அவர் பத்தாம் இடத்துக்கே வர்றார் பதினெட்டாம் தேதி. இந்த மாதம் பாருங்கள், பதினஞ்சாம் தேதிக்கு மேலெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வர்றார். இப்போ தொழிலில் ஒரு சூடு பிடிக்குன்னு சொல்லலாம். இந்த கார்மெண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க, அந்த சினி ஃபீல்டில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, அழகு சம்மந்தப்பட்ட அழகு சார்ந்த சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லாயிருக்கும். சுக்கிரனோட காரகத்துவ தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லாயிருக்கும். வேறு எந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதுவும் அவங்களுக்கும் நல்லாயிருக்குங்க. மொத்தத்தில் தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சுக்கிரனோட காரகத்துவ தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு சில பேர் புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க, வாய்ப்புகள் உருவாகும். குரு உங்கள் ராசிக்கு எங்கே பார்க்குறாரு? ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியை பார்க்குறாரு. அப்போ உங்கள் மேலே வெளிச்சம் படுறதுனால கண்ணை கட்டி காட்டில் விட்ட வாழ்க்கை தான், அந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நடந்த கஷ்டங்கள் மகர ராசி நேயர்களுக்கு இப்போ கிடையாது. ஓரளவு கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்கன்னு சொல்லலாம், அதான் உண்மை. சரிங்களா? அதனால் இந்த காலகட்டங்கள் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடச்சிரும். தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாதம்.
உங்களுக்கு பாருங்கள், புதன் வந்து ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. சுக்கிரன் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். அது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உங்களுக்கு. உங்களுக்கு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால அதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. சரிங்களா? செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அதுவும் எதிரி இல்லாத தன்மை. போட்டி போட்டித் தேர்வுலலாம் பார்த்திங்கன்னா மாணவர்கள் இந்த மாதம் ஜெயிச்சிருவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. புதன் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கார். அப்போ இந்த மாதம் போன மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது, ஆகஸ்ட் மாதம் கம்பேர் பண்ணும்போது இந்த செப்டம்பர் மாதம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சொத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்கள் உடம்புல இருந்த அந்த ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருந்தால் கூட கண்ட்ரோலில் இருந்துடும். ஏன்னா ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் rasi குரு பார்க்கறனால நிச்சயமாக சமாளிக்க முடியும். எல்லாம் மாத்திரை மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய வியாதியாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு எல்லை மீறி போயிடாது. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு மாதம்னே சொல்லிடலாம். பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம். இந்த மாதம் மகர rasi நேயர்களுக்கு நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃப் வாழ போகிறீங்க இந்த செப்டம்பர் மாதம். உங்கள் நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள். என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்னன்னு பாருங்கள். அதான் ரொம்ப முக்கியம். கோச்சார பலன் நம்ம ஜென்ரலாக பார்த்துட்ருக்கோம். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இனிமேல் என்ன நடக்கும், என்னென்னலாம் அனுபவிக்க போகிறீங்க, இனிமேல் லைஃப்பில் என்னென்னலாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, இதெல்லாமே அவங்க ஜாத அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதி பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.